Hello friends, welcome to Ramesh T N P S C Academy. இன்றைக்கி நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரியில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா டெல்லி சுல்தானியம். இந்த டெல்லி சுல்தானியம் ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக், அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெல்லி சுல்தானியத்துடைய காலம் அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லி சுல்தானியத்துடைய காலமாக கருதப்படுது. முந்நூற்றி இருபத்தி இருபது ஆண்டுகள்ங்கிறது ஒரு வரலாற்றில் ஒரு ரொம்ப பெரிய பகுதியாக இருக்குது. இந்த சுல்தான் அப்படிங்கிற இந்த சுல்தானியத்தை வந்து பார்த்திங்கன்னா டெல்லி சுல்தானை பொதுவாக ஒரு அஞ்சு வம்சங்களாக வந்து பிரிப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு வம்சங்கள் தான் இதில் ரொம்ப முக்கியம். அஞ்சு வம்சங்களாக பிரிப்பாங்க. என்னென்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் வந்து பார்த்திங்கன்னா அடிமை வம்சம், சரிங்களா? இந்த அடிமை வம்சம் அப்படிங்கிறது அதுதான் ஆரம்பமாக இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் ஆரம்பிக்குது. ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த அடிமை வம்சமாக இருக்குது. அதன் பிறகு இந்த அடிமை வம்சம் முடிவு பெற்று கில்ஜி வம்சம் அப்படிங்கிற ஒரு வம்சம் வந்து தோற்றுவிக்கிறாங்க. இந்த கில்ஜி வம்சம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஒரு முப்பது ஆண்டு காலம்தான் இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு கில்ஜி வம்சம் வந்து நிறைவு பெறுது. துக்ளக் வம்சம் வந்து தோற்றுவிக்குது. இந்த துக்ளக் வம்சம் ஒரு நூறு ஆண்டுகள் கிட்ட வருது, தொண்ணூறு ஆண்டுகள்கிட்ட வருது. ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு வரைக்குமே இந்த துக்ளக் வருது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சையது வம்சம் வருது, லோடி வம்சம்னு அடுத்தடுத்து இருக்குது. ஸோ இந்த இதில் ரொம்ப முக்கியமான வம்சங்கள்னால் முதல்ல நம்ம பார்த்த முதல் மூணு வம்சங்கள் ரொம்ப முக்கியம். அடிமை வம்சம், அப்புறம் வந்து கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம் ரொம்ப முக்கியம். இந்த அடிமை வம்சத்தில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய நபர்கள் யார் யார், நமக்கு அடிக்கடி கே கேட்கக்கூடிய கேள்விகளில் வரக்கூடியவர்கள் யார் யாருன்னா ஒரு நாலு பேர் இருப்பாங்க. குத்புதீன் ஐபக் அவங்க ஒருத்தர் முக்கியமானவர். அடுத்து இல்டுமிஷ் அவர்கள், அப்புறம் வந்து ரஷ்யா பேகம் அவர்கள், அப்புறம் வந்து பால்பன். இவங்கெல்லாம் தான் இந்த அடிமை வம்சத்தில் ரொம்ப முக்கியமான நபர்கள். அதன் பிறகு இந்த கில்ஜி வம்சத்தில் ஒரு ரெண்டு பேர் நம்ம ரொம்ப முக்கியம். ஜலாலுதீன் கில்ஜியும் அலாவுதீன் கில்ஜியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான இரண்டு நபர்கள். அதன் பிறகு துக்ளக் வம்சம். இந்த துக்ளக்குன்னு பார்த்திங்கன்னா அதுலேயுமே ரொம்ப முக்கியமான ஒரு வம்சம், அதுலேயுமே நிறைய பேர் இருக்காங்க. கியாசுதீன் துக்ளக், அப்புறம் வந்து முகமது பின் துக்ளக், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெரோஸ் துக்ளக். இவங்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துக்ளக் வம்சத்துடைய முக்கியமான நபர்கள். அதன் பிறகு சையது வம்சம், லோடி வம்சத்துலேயும் கொஞ்சம் பார்க்கணும், நிறைய இம்பார்ட்டண்டான விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதில் வந்து அந்தளவு இம்பார்ட்டண்டான ஆட்கள் இல்லை. ஸோ நம்ம அஞ்சு வம்சத்தையுமே பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த அஞ்சு வம்சம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த அஞ்சு வம்சம் எப்படி உருவானுச்சு, இந்த அடிமை வம்சங்கிறது முதல்ல எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியா மீது நிறைய அரபு மன்னர்கள் வந்து படையெடுத்தாங்க. அதாவது இந்த இஸ்லாமிக் அந்த இது வந்து பரவும் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மீது நிறைய படையெடுப்புகள், அரபு மன்னர்களுடைய படையெடுப்புகள் இருந்துச்சு. அந்த அரபு மன்னர்களில் ரொம்ப முக்கியமான ஆளுங்க மூணே பேர் தான். ஒன்று வந்து முகமது பின் காசிம், இவர் வந்து எட்டாம் நூற்றாண்டில் வருவார், எயித்து செஞ்சுரியில் வருவார். அடுத்து கஜினி முகமது, அப்புறம் கடைசியாக வந்தவர் தான் பார்த்திங்கன்னா இந்த கோரி முகமது அவர்கள். இந்த கோரி முகமது ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஏன்னா இந்த அடிமை வம்சம் வரதுக்கான ஒரு காரணமாக வந்து இவர் இருப்பார். ஏன் இவர் காரணமாக இருக்காருன்னா, இவர் வந்து இந்தியா மீது படையெடுத்து அந்த இந்திய பகுதிகள், அப்போ இந்திய பகுதிகள்னால் இந்த பாகிஸ்தான், இப்போ இருக்கிற பாகிஸ்தான் எல்லாமே சேர்த்து தான் அப்போ இருந்த இந்திய பகுதிகள். இந்த இந்திய பகுதிகள் மீது படையெடுத்த அரபு மன்னரில் இந்த கோரி முகமதும் ஒருவர். இவர் வந்து எப்போ படையெடுத்து வர்றாருன்னா, இவர் வந்து ஒரு மூணு போரில் இவருடைய முக்கிய பங்குகள் இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு தரைன் போர், சரிங்களா, முதல் தரைன் போர். இந்த தரைன் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து நடைபெறுது. இதில் அவர் யாரை எதிர்த்து போர் பண்ணுறாருனா, ராஜபுத்திர மன்னர்களான பிருத்திவிராஜ் சௌகான் அவர்களை எதிர்த்து வந்து இவர் போரிடுறாரு. போரிட்டு தோல்வி அடைகிறாரு. இதுதான் முதல் தரைன் போர். ஆனால் அடுத்த வருஷமே ரெண்டாவது தரைன் போரும் வந்து நடக்குது. யாரை எதிர்த்துனா அதே பிருத் பிருத்திவிராஜ் சௌகானை வந்து எதிர்த்து வந்து போரிடுறாரு. ஆனால் ஜெயிக்கிறாரு. காரணம் ஏன் மொதல் போரில் தோத்துட்டு ரெண்டாவதுல ஜெயிக்க காரணம் என்னென்னா, இந்த பிருத்திவிராஜ் சௌகான் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவருக்கு வந்து ஒரு லவ் ஸ்டோரி போகுது. சம்யுக்தாங்கிறவங்கள காதலிக்கிறாங்க. அவர் வந்து அவருடைய மாமனார் வந்து பிருத்திவிராஜ் சௌகானுக்கு உதவலை. அவங்க மாமனார் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜெயச்சந்திரன் அப்படிங்கிறவர். அவர் வந்து பிருத்திவிராஜ் சௌகானுக்கு இந்த வாட்டி செகண்ட் தரைன் போரில் உதவலை. இதன் காரணமாக கோரி முகமது அவர்கள் ரெண்டாவது தரைன் போரில் ஜெயிக்கிறாரு. அதன் பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து சந்த்வார் போர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் அவர் மாமனாரான ஜெயச்சந்திரனையுமே ஒரு போரில் வந்து ஜெயிக்கிறாரு. அப்போ முதல் போரில் தோக்குறாரு. அடுத்த ரெண்டு போர்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கோரி முகமது ஜெயிச்சு இந்த பகுதிகளெல்லாம் வந்து கைப்பற்றுறாரு. இந்த அடுத்து நம்ம இதில் என்ன பார்க்கணும்னா, இந்த கோரி முகமதுக்கு ரெண்டு அடிமைகள் இருக்காங்க, முக்கியமான நபர்கள் ரெண்டு பேருமே. ஒருத்தர் தான் இந்த குத்புதீன் ஐபக். அடிமை வம்சத்தில் முக்கியமான ஆள்களில் இந்த குத்புதீன் ஐபக் ஒரு முக்கியமான ஆள். இவர் வந்து இவர் எந்த பகுதிகளுக்கெல்லாம் இவரை வந்து இது பண்ணுறாங்கன்னா, மேற்கிந்தியா, அப்புறம் வந்து லாகூர், டெல்லி போன்ற பகுதிகளில் அவர் கைப்பற்றின பகுதிகளை இவரை வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இவரை வந்து அங்கே பார்த்துக்க சொல்லி கொடுக்குறது. அதே மாதிரி முகமது பின் பக்தியார் கில்ஜி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவரை வந்து கிழக்கிந்தியா, பீகார் போன்ற பகுதிகளில் இந்த ரெண்டு அடிமைகளை வந்து குளோரி முகமது வந்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இந்த முகமது பின் பக்தியார் கில்ஜிங்கிறவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து தாக்கியவர். இது வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தாக்கியது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முகமது கோரியோட கோரி முகமதோட அடிமையான முகமது பின் பக்தியார் கில்ஜி. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பகுதிகளை பூரா அவர் வந்து கோரி வந்து கைப்பற்றினது பிறகு கோரி முகமது வந்து அவரோட தாய்நாட்டுக்கு போகிறாரு. சரிங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே பார்த்துக்கோங்க, நான் தன்னோட தாய்நாட்டுக்கு போகிறேன்னு போகிறாரு. அங்கே அதன் பிறகு அவர் தாய்நாட்டுக்கு சென்ற பின் அவர் வந்து மரணம் அடைஞ்சிடறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இரண்டு அடிமை அடிமைகளான குத்புதீன் ஐபக்கும் முகமது பின் பக்தியார் கில்ஜியும் தனக்கு தானே வந்து சுதந்திரத்தை வந்து அறிவிச்சுக்கிறாங்க. அதாவது நாங்கள் வந்து இண்டிபெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாக தான் முதல் அடிமை வம்சம் இப்போ வந்து யாருன்னா குத்புதீன் ஐபக்குங்கிறவர் அவர் வந்து ஒரு அடிமை. ஸோ இதன் ஆகையால் தான் ஃபஸ்ட்டு அடிமை வம்சம் இங்கே தான் ஆரம்பிக்குது. ஸோ புரியுதுங்களா? அடிமை வம்சம் எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு கோரி முகமது தான் காரணம். இந்த அரபில் வந்து பார்த்திங்கன்னா மாம்லூக் அப்படின்னா அடிமை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து பண்டகான் அப்படின்னா இராணுவ அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது அடிமை வம்சத்தை மாம்லுக் வம்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மாம்லுக்னா அடிமை. அப்போ அடிமை வம்சத்தை தோற்றுவித்தது யாருன்னு கேட்டாலும் குத்புதீன் ஐபக்குன்னு தான் நீங்கள் சொல்லணும். மாம்லுக் வம்சத்தை தோற்றுவித்தது யாருன்னு கேட்டாலும் குத்புதீன் ஐபக் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் இந்த வம்சத்தை தோற்றுவிக்கிறார். ஒவ்வொரு வ வம்சத்தையும் தோற்றுவித்தது யாருன்னு கேட்பாங்க. ஸோ கொஷினை தெளிவாக பார்த்துங்க. அடிமை வம்சத்தை தோற்றுவித்தது யாருன்னா குத்புதீன் ஐபக். இப்போ இந்த குத்புதீன் ஐபக் இப்போ அடிமை வம்சம் எவ்வளோ ஆண்டுகள்னு நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் ஆரம்ப காலம் ஆரம்பிக்குது. அதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த அடிமை வம்சம் நீட்சி அடையுது. இவ்வளோ வருஷங்கள் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நான்கு ஆண்டுகள் வந்து நடைபெறுது. இதில் முதல் மன்னரான டெல்லியோட முதல் சுல்தான், இப்போ இந்த குத்புதீன் ஐபக்கோட காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலு ஆண்டு காலம் தான் இவர் வந்து ஆட்சி பண்ணுறாரு. ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து இரநூத்தி பத்து வரைக்கும். கோரி முகமதுடைய அடிமை, இவரை பற்றின குறிப்புகள் என்னென்னா குத்புதீன் ஐபக் யாருன்னா கோரி முகமதோட அடிமை. இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். டெல்லியின் முதல் சுல்தான் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. டெல்லியோட முதல் சுல்தான் யாருன்னா அவர் குத்புதீன் ஐபக் தான். சரிங்களா? இப்போ இந்த குத்புதீன் ஐபக் என்ன பண்ணுறாருன்னா அப்போ வந்து இந்திய பகுதி, இந்தியா, பாகிஸ்தான் அந்த மேற்கு பகுதி எல்லாத்தையும் சேர்த்ததாக இருந்துச்சு. அப்போ தலைநகர் வந்து லாகூரில் இருந்துச்சு. இப்போ இவர் தான் இந்த பக்கம் இருக்கார்ல, இவர் என்ன பண்ணுறாருன்னா ஸோ நம்ம மொத்த இடத்தையும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு தலைநகரை வந்து ஒரு மையமான பகுதியில் இருக்குன்னு சொல்லி லாகூர்லேருந்து தலைநகரை மாற்றி டெல்லிக்கு மாற்றியவர் யார்? அடிமை, இதை வந்து கொஷினில் கேட்பாங்க. மாமலுக் வம்சம் அல்லது அடிமை வம்சத்தில் லாகூரிலிருந்து தலைநகரை டெல்லிக்கு மாற்றியவர் மாற்றியவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. குத்புதீன் ஐபக் தான் இந்த வேலையை செஞ்சது. சரிங்களா? அடுத்து குதுமினார் அப்படின்னு வந்து குதுமினார் கட்டிடத்தை கட்ட ஆரம்பித்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த கு குதுமினார்னா என்னன்னா அந்த குவாஜ்வா குத்புதீன் பக்தியார் துறவி நினைவாக வந்து ரூ சூஃபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த கட்டிடத்தை வந்து இவர் தான் க கட்டுறாரு. கு குதுமினாரை கட்ட ஆரம்பித்தவர் யாருன்னா குத்புதீன் ஐபக். அது நிறைவு பெறுறதுக்கு முன்னாடியே வந்து இவர் வந்து இறந்துருவார். அப்போ குதுப்மினாரை கட்ட ஆரம்பித்தவர் யாருன்னா குத்புதீன் ஐபக். அடுத்து வந்து குடை, லாக் பக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. லாக் பக்ஸ்னா குடை, சரிங்களா? இவரை வந்து ஆதரித்தவர் யாருன்னா அறிஞர் வந்து வலான் ஜாமி அப்படிங்கிறவரை வந்து இவர் ஆதரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் வந்து ஒரு மசூதி கட்டியிருக்காரு. என்னன்னா அது குவிவாத் உல் மஸ்ஜித் அப்படிங்கிற மசூதியை கட்டியிருக்காரு. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா குத்புதீன் ஐபக்கோட முக்கியமான விஷயங்கள். அவர் யாருடைய அடிமையாக இருந்திருக்காரு, ஃபஸ்ட்டு சுல்தானாக இருந்திருக்காரு, தலைநகரம் மாற்றிருக்காரு, கட்டிடக்கலை யாரை ஆதரிச்சார், இதெல்லாம் தான் அவர் கட்டிய மசூதிகள், இதெல்லாம் தான் முக்கியமான ஒன்று. இப்போ இவர் பிறகு அடுத்து வந்து இவர் மகன் வராரான்னு கேட்டிங்கன்னா ஆட்சிக்கு வராருன்னா இல்லை, அவர் வந்து அந்தளவு சரியாக ரூல் பண்ணலை. இல்டுமிஷ் வந்து அடுத்த ஆட்சிக்கு வராரு. இந்த இல்டுமிஷ் அப்படிங்கிறவர் யாருன்னா குத்புதீன் ஐபக்கோட அடிமை, அதே சமயம் அவருடைய மருமகன், மகன் கிடையாது, குத்புதீன் ஐபக்குடைய மருமகன் தான் இந்த இல்டுமிஷ். இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி பத்துலேருந்து முப்பத்தாறு வரைக்குமே இவர் வந்து ரூல் பண்ணுறாரு. இருபத்தி ஆறு ஆண்டுகள் வந்து இவர் வந்து ரூல் பண்ணுறாரு. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் என்ன பண்ணுறாங்கன்னா இவர் காலகட்டத்தில் மங்கோலியர்கள், செங்கிஸ்கான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த செங்கிஸ்கான் மேற்கிந்திய பகுதிகளெல்லாம் அவர் வந்து ஒவ்வொன்றா கைப்பற்றிக்கிட்டே வராரு. அப்போ அந்த மேற்கிந்தியாவிலேருந்து வந்து ஒரு மன்னர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து குவாரிசாம் ஜா அலால் ஜலாலுதீன் அப்படிங்கிற ஒரு மன்னர். அவர் வந்து இங்கே வந்துடுறாரு. இந்தியாவை நோக்கி வந்து இந்த மாதிரி மே மங்கோலியர்கள் தாக்க வராங்க, செங்கிஸ்கான் தாக்க வராங்க, எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்குறாரு. யார்கிட்டனா இல்டுமிஷ்ட. ஆனால் இல்டுமிஷ் என்ன சொல்லிடுறாருன்னா அவருக்கு ஆதரவு கொடுக்கல, ஆதரவை மறுத்துட்டாரு. இதனால் என்ன நடக்குதுன்னா இந்தியாவை செங்கிஸ்கானிடமிருந்து செங்கிஸ்கான் தாக்குதலிலிருந்து காத்தவர் அப்படின்னு இல்டுமிஷ்க்கு வந்து பெருமை சே ஒரு பெருமை சேருது. அப்போ இந்தியாவை செங்கிஸ்கானிடமிருந்து தாக்குதலிலிருந்து காத்தவர் யாருன்னா இல்டுமிஷ் தான். ஒருவேளை இவர் வந்து அந்த ஜலாலுதீனுக்கு ஆதரவு கொடுத்துருந்தா அந்த இடத்துல போர் வந்திருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர் செஞ்ச இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இவருடைய ஆட்சி காலமான கிபி ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் காலிபா உரிமை பட்டயத்தை இவர் வந்து வாங்கிட்டு வர்றாரு. காலிபா உரிமை பட்டயம் இதுதான் வந்து அந்த சுல்தானிய மன்னர்களுக்கு அப்போ இருந்த ஒரு உரிமை பட்டயம், சரிங்களா? இந்த உரிமை பட்டயத்தை வந்து அவர் அங்கேருந்து மே மேலே வந்து நாட்டுகள்லேருந்து இஸ்லாமிக் நாட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும். இவர் அதையும் வாங்கிட்டு வராரு. அதன் பிறகு குதும்பினார் அதை வந்து கட்டி முடித்தது யாருன்னா இல்டுமிஷ். இவர் மாமனார் ஆரம்பிக்கிறாரு, குத்புதீன் ஐபக் ஆரம்பிக்கிறாரு, அதை மருமகனான இல்டுமிஷ் வந்து கட்டி முடிக்கிறாரு. அவர் கட்ட ஆரம்பிக்கும் போது அதனுடைய உயரம் இரநூத்தி முப்பத்தி எட்டு அடியாக இருக்கிறது. பின் இது கட்டி முடித்தோன சில பராமரிப்பு வேலைகள்லாம் முடிந்த பிறகு இருநூத்தி நாற்பத்தி மூணு அடியாக அதனுடைய உயரம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஆட்சி காலத்தில் அரபிய நாணய முறைகளை வந்து கொண்டு வர்றாரு. ரெண்டு நாணயங்கள் வெளியிடுறாரு.
வெள்ளி நாணயங்களுக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா டாங்கா. சரிங்களா? வெள்ளி நாணயங்களுக்கு பெயர் வந்து டாங்கா. அப்புறம் செப்பு நாணயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிடால் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பெயரிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இல்டுமிஷோட முக்கியமான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இத்தாகார் முறையை வந்து இவர் கொண்டு வந்தார். இத்தாகார்னா ரெப்ரசன்டேட்டிவ் தான். நாடை வந்து மாகாணங்களாக பிரிப்பார். ஆட்சி செய்யக்கூடிய பகுதிகளை வந்து மாகாணங்களாக பிரித்து அதை வந்து அந்த பிரிக்கும் முறைக்கு பேர் வந்து இக் இக்காதார். சரிங்களா? இத்தாகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த முறையில் வந்து அந்தந்த பகுதிகளை அதில் அந்த நிலவரத்தை பிரித்து கொடுத்துருவாங்க. அதில் வர வருமானத்தை வச்சு அவங்களே அதை வந்து நிர்வகிச்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் நாற்பதின்மர் முறை, அதாவது இது வந்து ஃபா ஃபார்ட்டி ரெப்ரசன்டேட்டிவ், நாற்பது உயர்குடியினர் இருப்பாங்க. அந்த முறையை வந்து தோற்றுவித்தது இவங்க தான். இவங்க வந்து ஒரு ஆலோசகர்களாக அரசனுக்கு வந்து எப்பவுமே இருப்பாங்க. இந்த நாற்பது உயர்குடின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபார்ட்டி நோபல்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஃபார்ட்டி நோபல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அரசருக்கு வந்து எப்போவுமே சுல்தானுக்கு ஒரு அறிவுரை சொல்லி அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டில் வந்து வச்சுருப்பாங்க. அதை தோற்றுவித்தது யாருன்னா இல்டுமிஷ் தான். இவருக்கு ஒரு மகன் இருக்காங்க, ருக்தான் ஃபெரோஸுங்கிறவங்களும், மகள் வந்து ரஷ்யா பேகமும் இருக்காங்க. ஆனால் ஃபெரோஸ் அவர்கள் வந்து அடுத்து யாருக்கு சுல்தான் பதவிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா பேகம் அவர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு கொடுக்குறாங்க. ரஷ்யா பேகத்துடைய ஆட்சி இல்டுமிஷ்க்கு பிறகு ரஷ்யா பேகம் வந்து ஆட்சிக்கு வராங்க, சுல்தான் பதவிக்கு வராங்க. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் ரஷ்யா பேகம் அவர்கள் ஆட்சியில் இருக்காங்க. சொல்லப்போனால் டெல்லி சுல்தானியத்திலேயே டெல்லி சுல்தான்லேயே முதல் பெண் அரசி யார் அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா அது ரஷ்யா பேகம் அவர்கள் தான். ஆனால் இவங்களுக்கு வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பு, சுல்தான் பதவிக்கு ஒரு பெண் வந்தோன்னா கடுமையான எதிர்ப்பு வருது. இவங்க ஆனால் அதெல்லாம் பெரிதுபடுத்தாமல் ஆட்சி செய்கிறாங்க. இவங்க வந்து ஒரு படைத்தலைவனுக்கு வந்து குதிரை படை தலைவனுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. யாருன்னா யா யாகூத் குதிரை படை தலைவனுக்கு இவங்க ஆதரவு தெ தெரிவிக்கிறாங்க. அதனால் நிறைய பேர் வந்து ரஷ்யா பேகமை எதுக்குறாங்க. அந்த உயர்குடியினரான இந்த நாற்பது ஃபார்ட்டி நோபல் சொல்வோம்ல, ஸோ அவங்க வந்து ரொம்ப இவங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நிறைய பேர் இவங்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாங்க. நிறைய பதவியில் உயர் பதவியில் இருக்கவங்க கி அதில் வந்து படிண்டா அப் அப்துல்லாங்கிறவர் வந்து கிளர்ச்சி செய்கிறாரு. அதன் பிறகு நாலே ஆண்டுகளில் இவங்க வந்து கொல்லப்படுறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதில் ரஷ்யா பேகம் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள். சரிங்களா? அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நலாபதீன் முகமது, இவங்க யாருன்னா இல்டுமிஷோட ஒரு இளைய மகன். சரிங்களா? அடுத்து இளைய மகன் இருக்காங்க. ஆனால் இவர் அந்தளவு பெருசாக ஆட்சி செய்யாத வசிக்கு இவரை வந்து ஒரு பொம்மை அரசன்னே வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு வரைக்குமே இவர் தான் ஆட்சியில் இருக்கார். ஆனால் இவர் ஒன்றும் பெருசாக இது பண்ணலை. நாற்பதுக்கு பிறகு இவர் தான் இருக்கார். ஆனால் பெருசாக ஒன்றும் பண்ணலை. பொம்மை அரசன்னு சொல்கிறாங்க. இவருடைய மாமனார் இருக்கார். இவர் தான் ஹைலைட்டு. இவரை பற்றினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பால்பனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க காரணம் அவர் செஞ்ச விஷயங்கள் அப்படி. அவருடைய மாமனாரான பால்பன் வந்து ஃபஸ்ட்டு வந்து மறைமுகமாக ஆட்சி செய்கிறாரு. அப்புறம் நேரடியாகவே ஃபஸ்ட் அரசன் என்ன தான் இவராக இருந்தாலும் மருமகனாக இருந்தாலும் மாமனார் மறைமுகமாக அவர் தான் வந்து எல்லா வேலையும் செய்கிறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்குமே இவர் நேரடியாகவே பொறுப்பெடுத்துக்கிறாரு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாமனாரான பால்பன் இவர் எப்படி இருக்காருன்னா, முதல்ல வந்து ஒரு அடிமையாக தான் இவருடைய ஆரம்ப காலம் இருக்குது. ரொம்ப சின்ன வயசுல இவர் அடிமையாக இருக்கிறார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் சுமப்பவராக தன்னுடைய பணியை வந்து செய்கிறார். அதன் பிறகு வேட்டைக்காரராக, அதன் பிறகு படைத்த வீரனாக, அப்புறம் தளபதியாக, நாயப்பாக, அப்புறம் வந்து சுல்தானாக, இவ்வளோ இதில் ஒரு பரிணாமம் அடைகிறார். ஆனால் இவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ட்டி நோபல்ஸ் வந்து ரொம்ப இது பண்ணுற வாசிக்கு இவர் என்ன கொண்டு வரணும்னா தெய்வீக உரிமை கோட்பாடுன்னு ஒரு விஷயத்தை இவர் தான் கொண்டு வராரு. அதாவது தெய்வீக உரிமை கோட்பாடுனா என்னான்னு வந்து பார்த்திங்கன்னா, சுல்தான்கிறவங்க கடவுளின் நிழல் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வரதே இந்த பால்பன் அவர்கள் தான். சுல்தான்கிறவர் கடவுளின் நிழலாக இருப்பார். சுல்தான் தான் எல்லாத்துக்கும் மேலே. இந்த ஃபார்ட்டி நோபல்ஸ் வந்து முக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த நாற்பதின்மர் குழுவையே ஒடுக்குனாரு. அவங்களுக்கு வந்து அந்த ஃபார்ட்டி நோபல்ஸ் முக்கியம் கிடையாது, அந்த நாற்பது உயர்குடியினர் முக்கியம் கிடையாது, அவங்க வந்து நான் சுல்தானை விட பெரிய ஆளுங்க கிடையாது, அவங்கள ஒடுக்க நினச்சாரு. அந்த மாதிரி யாராவது ஒருவேளை அந்த நாற்பது நாற்பதின்மர் குழுவில் இருக்கணும்னா அவங்க சுல்தானுடைய காலில் வந்து விழுந்து வணங்கணும், முத்தமிடணும், காலை பாதத்தை கழுவி முத்தமிடணும்னு சொல்லிலாம் ரொம்ப இது பண்ணார். அதை வந்து கட்டாயப்படுத்தினார். சரிங்களா? ஸோ அந்த நாற்பதின்மர் குழுவையே ஒதுக்க ஒடுக்கணும்னு நினச்சாரு. அதை எதிர்த்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா துக்ரில் கான் அப்படின்னு சொல்லிட்டு வங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அதை எதிர்க்கிறாரு. எதிர்த்தவரை ஒரு படை படையோடு அங்கே போய் படையெடுத்து வங்கத்துக்கு படையெடுத்து பால்பன் அவர்கள் படையெடுத்து போய் அவரை ஜெயிச்சு அவர் தலையை துண்டிக்கிறாரு. துண்டிச்சிட்டு புதிய வங்கத்துடைய ஆளுநராக தன்னுடைய மகனான அது புக்ரா கானை வந்து அங்கே வந்து பால்பனுடைய மகன் இவர் தான், அவர் பேர் வந்து புக்ரா கான். இவரை வந்து வங்கத்துடைய புதிய ஆளுநராக வந்து நியமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மேவாம் மிதுபா அப்படிங்கிற கொள்ளை கொள்ளையர்களை வந்து ஒடுக்கியிருக்காரு. அடுத்து வந்து குலாகு கான் அப்படின்னு மங்கோலியர்களோட உடன்படிக்கை வந்து இவர் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் பால்பனுடைய முக்கியமான விஷயங்கள். இப்போ நம்ம வந்து அடிமை வம்சம்னா யார் யாரெல்லாம் பார்த்தோம்னு ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ரிவைஸ் பண்ணிக்குவோம். குத்புதீன் ஐபக் பார்த்தோம், அடுத்து ரெண்டாவது இல்டுமிஷ், அப்புறம் வந்து ரஷ்யா பேகம், அதன் பிறகு நாலாவதாக வந்து பால்பன். இதெல்லாம் அடிமை வம்சத்தில் ரொம்ப முக்கியமானவங்க. அடிமை வம்சம் எப்படி நிறைவு பெறுதுன்னா, அடிமை வம்சத்தில் இப்போ கடைசியாக பார்த்தது பால்பன் தான். பால்பனுடைய பேரனான கைகு அதாவது கைகுபாத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து அந்தளவு பெருசால இவர் வந்து கொலை செய்யப்படுகிறார் கொலை செய்யப்படுகிறார். இவர் வந்து ஒரு சிற்றின்பவாதின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு வரக்கூடிய ஜலாலுதீன் கில்ஜி தான். இவர் யாருன்னா இந்த கைகுத்பாத் கூட ஒரு தளபதியாக இருக்கிறாரு. இவர் வந்து அவரை கொலை செஞ்சுட்டு அந்த சுல்தான் பதவி அடைகிறாரு. அதன் பிறகு அடிமை வம்சம் நிறைவு பெற்று கில்ஜி வம்சம் ஆரம்பிக்குது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இந்த இப்போ வந்து நம்ம அடிமை வம்சம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து கில்ஜி வம்சம் வந்து நம்ம பார்ப்போம்.